அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தஞ்சாவூர்ல வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. இதுல அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து படைப்பாளர்களையும் ஒரே அரங்கத்துல ஒரே இடத்துல நாங்க சந்திக்கிறோம். அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு புத்தகங்கள், முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு படைப்புகள் வந்து இங்க இடம்பெற்றிருக்கு. ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய புத்தகங்கள். அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. எல்லாரையும் பார்த்ததுல, அதுவும் எங்களுடைய தஞ்சை மண்ணுல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆரம்பம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்ற பாச சந்திப்பு நிகழ்ச்சியின் மூலமாக புத்தக கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்போது தூய அந்தோனியார் பள்ளியின் குழந்தைசாமி ஆசிரியர் அவர்களிடம் நேர்காணல்.
ஆரம்பம் தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இன்று தஞ்சையில் பாச சந்திப்பு என்கிற தலைப்பின் கீழாக மிகப்பெரிய நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரை இடைப்பட்ட இந்த நாற்பது ஆண்டு காலம் தமிழுக்காக இலக்கியத்திற்காக உழைத்த அத்துணை அறிஞர் பெருமக்களையும் மண்ணினுடைய படைப்பாளிகள் அனைவரையும் ஒரு இடத்தில் கூடுகை செய்து அவர்கள் ஒருவரோடு ஒருவர் சந்தித்து தங்கள் நினைவுகளையும் அன்பையும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய வகையிலே இந்த நிகழ்ச்சியானது மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினை தஞ்சையின் இலக்கிய தேனி இரா செழியன் அவர்கள் தலைமையேற்று தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்து பல்வேறு அறிஞர் பெருமக்களை ஒன்று திரட்டி அவர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த நிகழ்ச்சியினை அழகாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய ஒரு பகுதியாக இந்த அரங்கிலே நூல் கண்காட்சியானது இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த நூல்கள் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு நூல்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு நூல்களும் இந்த மண்ணினுடைய படைப்பாளிகளுடைய நூல்கள், இந்த மண்ணை சார்ந்த நூலாசிரியர்கள் எழுதிய நூல்கள் இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த இலக்கியவாதிகள் வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து மறைந்தவர்கள், இவர்களுடைய நினைவை வாழ்ந்து மறைந்தவர்களுடைய நினைவை போற்றும் விதமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இலக்கியவாதிகளை இந்த உலகத்திற்கு, இந்த மண்ணிற்கு, இளைய தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தும் விதமாகவும் இங்கே அரிய புகைப்பட கண்காட்சியானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதையும் அறிஞர் பெருமக்களும் பல்வேறு பொதுமக்களும் வந்து பார்வையிட்டு.